பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில கிட்டத்தட்ட இந்த வழக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 வருஷத்துக்கு மேல நடக்குது. நேஷனல் ஹெரால்டு வழக்கு. பாஜகவோட மூத்த தலைவராக இருக்கிற வழக்கறிஞருமான திரு சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் வந்து இந்த வழக்கை போட்டு முழு முயற்சியா அதை வாதாடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப இப்ப பார்த்தோம்னா இடி அண்மையில குற்றப்பத்திரிகை வந்து திரு சோனியா காந்தி அவர்கள் மேலேயும் காங்கிரஸோட சொல்லப்படாத தலைவராக இருக்கிற திரு rahulgandhi எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கார், அவர் மேல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க, குற்றப்பத்திரிகையில என்னென்ன இருக்கு, இது அவங்களுக்கு சிக்கலை உண்டாக்குமா?
இது அடிப்படையில நீங்க என்னமோ கேஸ் பேரையே சொல்லலாம், மக்களுக்கு புரியறதுக்கு நேஷனல் ஹெரால்டு பேப்பர் கம்பெனி அப்படின்னு சொன்னால் புரியும். நேஷனல் ஹெரால்டு என்ற பத்திரிகை 1938 திரு ஜவஹர்லால் நேருவால் காங்கிரஸ் தொண்டர்கள்ட்ட இருந்து டொனேஷனை வாங்கி ஆரம்பிச்ச ஒரு கம்பெனி. அந்த கம்பெனிக்கு பல்வேறு சொத்துக்கள் ஒவ்வொரு ஊர்லயும் உண்டு. டெல்லி, லக்னோ, கான்பூர் இப்படி எல்லாம் உண்டு. அதாவது நியூஸ் பேப்பர் கம்பெனின்னா காலையில நீங்க 7 மணிக்கு அந்த பேப்பரை சூடா படிச்சா தான் பேப்பருக்கு மதிப்பு. அந்த பேப்பரே 11 மணிக்கு படிச்சா பாதி செய்திக்கு நியூ மதிப்பு இருக்காது, சாயந்தரம் பஜ்ஜி கட்டுறதுக்கு போயிடும். இதை தடுக்கிறதுக்காகத்தான் எல்லா நியூஸ் பேப்பர் கம்பெனிக்கும் ஒரு முக்கியமான ப்ராப்பர்ட்டி கொடுத்துருப்பாங்க. இப்ப உதாரணமா சென்னை மவுண்ட் ரோட்ல இவங்களுக்கு தினமலருக்கு ஆபீஸ் இருக்கு, ஹிந்துக்கு இருக்கு, எக்ஸ்பிரஸுக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூ இருக்கிற இடத்துல இருந்துச்சு, தினத்தந்திக்கு எக்மோர் ஸ்டேஷன் கிட்ட இருக்கு. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆஃப் the அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டே பத்திரிகைகள் சிட்டிக்கு பக்கத்துல இருக்கணும், அங்கிருந்து எல்லா சிட்டி ஃபுல்லா அனுப்புறதுக்கு வசதி இருக்கணும்னு சொல்லி அரசு நிலத்தை கம்மியான ரேட்டுக்கு கொடுத்திருப்பாங்க. இதே மாதிரி இந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகைக்கு டெல்லி, பாம்பே, லக்னோ, கான்பூர் இப்படி பல இடத்துலயும் கொடுக்கப்பட்ட சொத்துக்களுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 5000 கோடி. இந்த பத்திரிகை 2008 வரைக்கும் நடந்துகிட்டு இருந்தது. இதற்கு இங்கிலீஷ்ல நேஷனல் ஹெரால்டு என்றும் ஹிந்திலையும் உருதுலையும் வந்துட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு பிரிண்ட் மீடியாவாக இருக்கட்டும் அல்லது சேட்டலைட் மீடியா எல்லாமே கஷ்டப்படுது. டிஜிட்டலோட சேர்த்து நடத்தினா தான் ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்க முடியும். ஆனால் டூன்னு சொல்லிக்கிட்டு 1.75 லட்சம் கோடியை சம்பாதிச்சு இன்னொரு பக்கம் உங்களுக்கு இது நிலக்கரி கோட்டாலா, ஒரு ஒரு ஏபிசி டின்னு ஒரு ஒரு இன்சியலுக்கும் ஒரு கோட்டாலான்னு பல லட்சம் கோடிகளை சம்பாதித்த காங்கிரஸ் ஆட்சியப்ப இந்த பேப்பரை நடத்தி சில கோடிகளுக்காக நடத்தணுமா அப்படின்னு யோசிச்சு அதுக்கு ஒரு டெக்னிக்கல் வழியை பண்ணாங்க. பார்த்தா பேங்க் கடன்கள் கிட்டத்தட்ட 88 கோடி இருந்துச்சு.
சோ இந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையுடைய கம்பெனி பேரு அசோசியேட்டட் ஜெர்னல்ஸ் லிமிடெட். இந்த அசோசியேட்டட் ஜெர்னல்ஸுக்கு காங்கிரஸ் கட்சி அந்த 90 கோடியை கடன் கொடுக்குது. அவங்க போய் பேங்க்ல கொண்டு போய் வட்டியெல்லாம் தள்ளுபடி பண்ணி நாங்க மொத்தமா செட்டில் பண்றோம்னு முடிக்கிறாங்க. இப்ப அந்த கம்பெனிக்கு இருக்கிற 5000 கோடி சொத்து அப்படியே இருக்குது. ஆனா காங்கிரஸ் கட்சி அதுக்கு கொடுத்த கடன் இருக்கு. இப்ப என்ன பண்றாங்க, இந்த நேரத்துல சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் அவங்களோட திரு மோதிலால் வோரா, அப்புறம் சோனியா இது சாம் பிட்ரோடா மற்றும் ஆஸ்கர் பெர்னாண்டஸ், இந்த 5 பேர் சேர்ந்து ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கிறாங்க, யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட்னு. அந்த கம்பெனியில 38.5% ராகுல் காந்தியும் 38.5% சோனியா காந்தியும் ஷேர்ஸை வச்சுக்கிறாங்க. ஒரு கம்பெனியில 75%, 74% தாண்டி உங்ககிட்ட ஷேர்ஸ் இருந்தால் யாராலையும் எந்த ஒரு டிசிஷனையும் வீட்டோ பண்ண முடியாது. இவங்க 76% வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, காங்கிரஸ் கட்சி இந்த யங் இந்தியன் கம்பெனி கூட ஒரு கன்சல்டேஷன் அக்ரிமெண்ட் போட்டு நீங்க எனக்கு அசோசியேட்டட் ஜெர்னல்ஸ்ல இருந்து அந்த 90 கோடி வசூல் பண்றதுக்கு வழி சொல்லுங்கன்றாங்க. இந்த புதுசா ஆரம்பிச்ச அந்த கம்பெனி அசோசியேட்டட் ஜெர்னல்ஸோட பேசுறாங்க. அதுல யாரு டைரக்டர்? மோதிலால் வோரா, ஆஸ்கர் பெர்னாண்டஸ் இவங்களே. இங்க இருக்கிற மோதிலால் வோரா அங்க இருக்கிற மோதிலால் வோராவோட பேசி அந்த 5000 கோடி சொத்துக்களை எல்லாத்துக்கும் புது ஷேர்ஸ் 1% யங் இண்டியன் ஷேர்ஸா போட்டு அதை அவங்களுக்கு கொடுத்துடுறோம் அப்படின்ட்டாங்க. சோ இப்ப அந்த 5000 கோடி உள்ள சொத்துக்கள் எல்லாம் 1% ஆஃப் யங் இந்தியா என்று 76% சோனியா காந்தி ராகுல் காந்தி வச்சிருக்கிற கம்பெனிக்கு கீழே வந்துருது. இதெல்லாம் இவங்க அப்ப யார் மத்தியில ஆட்சி, ஒரு ரிமோட் கண்ட்ரோல் பொம்மையாக மன்மோகன் சிங்கை பிரதம மந்திரின்னு வச்சுக்கிட்டு சோனியா ராகுல் காந்தி ஆட்டி வச்ச பீரியட். சோ 2011க்குள்ள இந்த டீல்லாம் முடியுது. இதை பத்தி இவருக்கு தெரிஞ்சு போகுது. நம்ம இன்னும் சொல்ல போனால் அங்கேயே உள்குத்து யாரோ போட்டு கொடுக்குறாங்க நம்ம சுப்பிரமணிய சாமி கிட்ட. அவர் டேட்டாவெல்லாம் எடுக்கிறார். 2012 உங்க 11ல கம்ப்ளீட்டா இந்த கம்பெனி முழுக்க ராகுல் காந்தி கிட்ட வந்துச்சு. 2012 ஐடி ரிட்டர்ன்ஸ்ல என்ன போட்டிருக்காருன்னு எடுத்து பார்த்தா அந்த கம்பெனிக்கு உள்ள சொத்துக்களுடைய வாடகை வருமானம் ஆண்டுக்கு 140 கோடி. ஆனால் இதை ராகுல் காந்தி தன்னுடைய ஐடி ரிட்டர்ன்ஸ்ல காட்டலை. இதையெல்லாம் எடுத்துக்கிட்டாரு நம்ம தலைவர். 2000 உடனே அவங்க பேர்ல வழக்கு போடுறாரு பாட்டியாலா கோர்ட்.
பட் ஆனா இதுல இடி வரதுக்கு என்ன காரணம்? நீங்க சொல்ற மாதிரி ஐடி ரிட்டர்ன்ஸ் எல்லாமே இடி.
இல்ல அங்கதான் வரேன். பாட்டியாலா கோர்ட்ல போடுறாரு. அங்க எடுத்த உடனே கொஞ்சம் தோல்வி கிடைக்குது, திருப்பி போறார். இப்படி போன உடனே நீங்க கேட்டீங்க, கரெக்டா கேட்டீங்க, இடிக்கு ஒரு கேஸுக்கு எஃப்ஐஆர் போடுறதுக்கு உரிமை கிடையாது. இடியும் சிபிஐயும் ஏற்கனவே இருக்கிற வழக்கை எடுத்து ஃபர்தரா விசாரிக்கலாம். சிபிஐனா கிரிட்டிக்கலாக மோர் தென் ஒன் ஸ்டேட் இருந்தா சிபிஐ வரும். இடி என்றால் முக்கியமாக மணி லாண்டரிங், அதாவது அங்க இருக்கிற பணத்தை எடுத்து வேற இதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சட்டவிரோதமாக PMLA அப்படிங்கிறது தெரியணும். அந்த பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங். இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா அதுக்கு 5000 கோடி சொத்து இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அந்த காலகட்டத்தில் ஹரியானால ஆட்சியில இருந்தது காங்கிரஸ் கட்சி, பிபிந்தர் சிங் ஹூடா. அவரு இந்த பத்திரிகைக்காக திருப்பி அங்க லேண்ட் அலோகேட் பண்றாரு. இவங்க பத்திரிகை நடத்துறதையே நிறுத்திட்டாங்க. 2012ல ஒரு பேட்டியில திரு ராகுல் காந்தியை கேட்கிறாங்க, நீங்க திருப்பி பத்திரிகை ஆரம்பிக்கலாங்க, இல்லைன்னே பதில் கொடுத்திருக்காரு. ஆனா அதுக்கப்புறமாக இந்த கேஸ் வந்து இதுல சொல்ல போனா இதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லாம் கிரிமினல் வழக்குல இருக்காங்கன்னா பணக்காரர்களுக்கு உதவி செய்யும் கிரிமினல்களுக்கு பேரு ஒயிட் காலர் கிரிமினல்ஸ், ஆடிட்டர்கள், வக்கீல்கள். இப்ப ராகுல் காந்தி அவர்கள் 2016 2021 தேர்தல்ல தன்னுடைய தேர்தல் அபிடவிட்ல நேஷனல் ஹெரால்டு கம்பெனி எனக்கு சொந்தமானதுன்னு அந்த சொத்தை காட்டினார்னா காட்டினார். எப்படி காட்டினார்னா, என்னிடம் ரூபாய் 1,78,000 ரூபாய்க்கு யங் இந்தியா பிரைவேட் லிமிடெட் என்ற கம்பெனியின் 38% ஷேர் இருக்குன்னு இவரும் காட்டியிருக்காங்க, சோனியா காந்தியும் காட்டுறாங்க. அதாவது 5000 கோடி சொத்தை வெறும் 1.75 லட்சம்னு சுருக்கி காட்டுறாங்க. எங்கிட்ட அந்த அபிடவிட் வேணாலும் காப்பி இருக்கு. சோ இதெல்லாம் பண்றாங்க. இப்ப இந்த பணம் இந்த 2011ல இருந்து இப்ப 25 வரைக்கும் ஆண்டுக்கு 200 கோடி வாடகைன்னு வச்சாலே 2500 கோடி. இப்ப அதெல்லாம் எங்க போயிருக்கு? இந்த சொத்துக்கள் எல்லாம் எப்படி இந்த இரண்டு இண்டிவிஜுவல்ஸ் கீழே போயிருக்கு? சோ இது எல்லாத்தையும் நோண்டி இதுக்கு மேல பல லேண்ட் டிரான்சாக்சன்ஸ் நடந்திருக்கா? ஏன்னா இந்த ஆட்சி, அந்த போன ஆட்சி ஹரியானா புதிய லேண்ட்ஸ் எல்லாம் வேற கொடுத்து அலோகேட் பண்ணாங்க. சோ இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இடி இப்ப இவங்க பேர்ல போட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்ப எம்பி, சோனியா காந்தி வந்து ராஜ்யசபா எம்பி, ராகுல் காந்தி வந்து இப்ப இந்த எம்பி. சோ இரண்டு பேரையும் எம்பி எம்எல்ஏக்காக ஸ்பெஷல் கோர்ட் கேஸ்ல நேத்தைக்கு இதுல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க இடி. இந்த வழக்கு திருப்பி இந்த மாசம் 25ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. சரி, நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி என்பது ராகுல் காந்தியா இருக்கட்டும், சோனியா காந்தியாக இருக்கட்டும், முக்கிய தலைவர்கள் அனைவருமே ஜாமீனில் வெளியே இருப்பவர்கள். சோ திருப்பியும் மேல்கோர்ட்டுக்கு போய் இதுக்கு ஸ்டே வாங்க பார்க்கலாம். ஆனால் இன்னொன்னு இதுல ஒரு சின்ன பிரச்சனை, நம்ம கமெண்ட் அடிக்கிற
இல்ல, ஆனா ஆல்ரெடி இது சுப்ரீம் கோர்ட்லயே இருக்குல்ல, நம்ம ஆஜராக சொல்றப்ப நம்ம பார்த்துப்போம், போராட்டத்தோட அப்படியே வந்து படை சூழ வந்தாங்க. ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு இருக்குல்ல.
இல்ல, அதுதான் சொல்ல வரேன். நம்முடைய வாசகர்கள் எல்லாருமே நீங்க சொல்றீங்க இது நடக்கும்னு சொல்றீங்க, ஆனா ஒண்ணும் ஆகல அப்படின்னு வருத்தப்படுவாங்க. எனக்கு டெல்லியில இருந்து ஒரு திமுக பிஜேபி நட்பு வட்டாரத்துல சொன்ன வழக்கம் என்னன்னா, வழக்குகளை ரொம்ப வேகமா நடத்துறதுல எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏனால் 1977ல இந்திரா காந்தியை கைது செய்த பிறகு 80ல திருப்பி அவங்களே ஜெயிச்சாங்க. அவங்க எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலும் ஒரு நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டா தியாகின்னு மக்கள் கிட்ட ஆயிடுறாங்க. அதனால அந்த வழக்கு நேம் அண்ட் ஷேம் பண்ணி ஜெயிக்க விடாம போனாலே பெரிய தண்டனையாக இருக்கும். வழக்க வேகமா நடத்துறதுக்கு நாங்க முயற்சி செய்தாலும் இந்திய நீதிமன்றங்களின் சட்டம் என்பது 100 குற்றவாளிகள் தப்பித்தாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இன்னொன்னு, இடி கேஸ்ல இது ரொம்ப கம்மி. அதாவது அவர்கள் வெற்றி ஏன்னு சொன்னால், இடிங்கிறது பெரிய அளவுல மணி லாண்டரிங் பண்ற வழக்கு. இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட வக்கீல் வைப்பாங்கன்னு புரியணும்னு சொன்னா, நம்ம பொன்முடி சார் இருக்கார் பாருங்க. நம்ம இப்போ திராவிடர்கள் என்று சொன்னால் வேசி மகன்கள் என்று ஈவேரா சொன்னார். அதை நிரூபிக்கும் வழியில் பொன்முடி இப்ப எப்படி பேசினான்னு தெரியும். அவருக்கு 3 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைச்ச பிறகு இப்ப ஸ்டே இருக்கு. அந்த தீர்ப்பை நான் டவுன்லோட் பண்ணி படிச்சா அவருக்கு அபிஷேக் மனு சிங்வில ஆரம்பிச்சு 24 வக்கீல்கள் வக்கீல்கள் என்று அவருடைய ஜட்ஜ்மெண்ட்லயே வருது. அந்த வக்கீல்கள் ஒவ்வொருவரும் ஒரு நாள் ஒரு முறை வந்தால் 20ல இருந்து 50 லட்சம் ரூபாய் வாங்குவாங்க. அவ்வளவு வக்கீல்களை ஒருத்தர் நியமிக்க முடியுதுன்னு சொன்னால் அந்த வழக்குகள் எவ்வளவு தள்ளி போட முடியும்னு பாருங்க. எனவே நேம் அண்ட் ஷேம் ஒரு வழி. ஆனால் இந்த கேஸ நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் எல்லாம் போய் இன்கம் டேக்ஸ் வந்து 2012ல நான் போட்ட ரிட்டர்ன்ஸை இப்ப கேட்கக்கூடாது, 6 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னதெல்லாம் ஏத்துக்காம வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை தினசரியாக நடத்தி இதுல ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்து மக்களுக்கு நீதிமன்றத்தின் பேர்ல நம்பிக்கை வர வைக்கணும். ஏன்னா போன மாசம் தான் நீங்க பார்த்திருப்பீங்க, டெல்லி நீதிபதி ஒருத்தர் வீட்டுல அவுட் ஹவுஸ்ல கட்டுக்கட்டாக எரிந்த நோட்டுகள் பிடிக்கப்பட்டன. கிட்டத்தட்ட 50 கோடி கேஷ் இருந்ததுன்னாங்க. ஆனா அவருக்கு தண்டனை கொடுக்க முடியாம அவரை வெறும் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. இதுல உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னால், திரு சசிகலா அவர்கள் தான் தன்னுடைய வழக்கில் தப்பிப்பதற்கு 400 ரூபாய் கொடுத்து தீர்ப்பை கிட்டத்தட்ட குமாரசாமி தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்படும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜிக்கு 2021 இந்த ஆட்சி வந்த உடனே அவர் தான் லஞ்சம் வாங்கி வேலை வாங்கி கொடுத்தவனுக்கு சில பேருக்கு பணத்தை திருப்பி கொடுத்துட்டு காம்பவுண்டிங்னு ஹைகோர்ட்ல போய் வழக்க குவாஷ் பண்ணாங்க. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போனப்ப உச்ச நீதிமன்றத்துல 2 நீதிபதிகள் இருந்தாங்க. ஒரு நீதிபதி மூத்த நீதிபதி திரு ராமசுப்ரமணியம் இப்பொழுது தேசிய மனித ஆணைய முடிவை தலைவராக இருக்கார். அவர் மிக மிக ஸ்ட்ரிக்ட். ஆனால் செந்தில் பாலாஜி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தார் நண்பர்கள் வட்டாரத்துலன்னா, நான் இன்னொரு நீதிபதியை சரி கட்டி விட்டேன் 350 கோடி கொடுத்து, அவர் இதற்கு மாறான தீர்ப்பு கொடுத்து ஸ்பிளிட் வெர்டிக்ட் வரும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ஆனால் நமக்கு நீதிமன்றங்களில் நம்பிக்கை வருமாறு சசிகலா வழக்காக இருக்கட்டும், செந்தில் பாலாஜி வழக்கிலும் சரியான தீர்ப்புகள் வந்தது. ஏதோ ஒரு மிக மிக ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்ல தான் ஜட்ஜஸை பிக்ஸ் பண்ண முடியும் நான் நம்புறேன். எனவே இந்த கேஸ்ல உடனடியாக இடி சரியான வழக்கறிஞர்களை வச்சு டே டு டே நடத்தி இதுல ஒரு கன்விக்ஷனை வாங்கணும். இது கூட கீழ் நீதிமன்றம் தான், இதுக்கு மேல ஹைகோர்ட். ஈவன் கன்விக்ஷன் வந்தா கூட ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்னு போலாம். இதுல rahulgandhi சோனியா காந்தின்னு பார்க்காம ஒரு ட்ரஸ்டுடைய மக்கள் பண வரி பணத்தில் மக்களிடம் வாங்கின டொனேஷன்ல வாங்கின சொத்துக்களை ஒரு 2 பேருக்கு ஒரு குடும்பத்தினர் எடுத்துக்கொண்டாங்கன்னா எத்தனை ஆயிரம் ட்ரஸ்டுகள் இந்தியால இருக்கு. ஒரு சின்ன கணக்கு, இந்த மோடி அரசு வந்த பிறகு ட்ரஸ்டுகள் NGO என்ற பெயரில் 30 லட்சம் NGOக்கள் வெளிநாட்டு பணம் வாங்கி கணக்கு கொடுக்கல அப்படின்னு மூடப்பட்டது. அப்ப எவ்வளவு ட்ரஸ்டுகள், இதுல எவ்வளவு ஊழல்கள், இது எல்லாத்தையும் எவ்வளவு சரி பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு டெஸ்ட் கேஸா வச்சு மிக நிச்சயமாக சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் கன்விக்ட் ஆகி எலெக்ஷன்ல நிக்க முடியாம போகணுங்கிறது தான் இது மற்றவங்களுக்கு ஒரு பாடமாக அமையணும்.
அதே குடும்பத்தை சேர்ந்த அவரோட மருமகன், சோனியா காந்தி அவரோட மருமகன் ராபர்ட் வதோரா, அதாவது ராகுல் காந்தி அவரோட நெருங்கிய நண்பர்னே சொல்லலாம். அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டதா இடி மூலியமா செய்திகள் வருது. அது என்ன, அவர் எதுல மாட்டியிருக்காரு?
பிரியங்கா வாத்ரா அவருடைய கணவர் ராபர்ட் வாத்ரா, அவர் ரொம்ப ஸ்பெஷல். அவருடைய பல நெருங்கிய உறவினர் தற்கொலைலாம் முடியும். அவர் ஒரு ஸ்பெஷலிஸ்டுங்க. உங்களுக்கு எனக்கெல்லாம் அந்த திறமை இருந்தா உலகத்தையே வாங்கியிருக்கும். அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு நிலத்தை வாங்குவார், சுமார் 2 ஏக்கர் 20 லட்சம் ரூபாய்க்கு வாங்குவார். அவர் வாங்கின அடுத்த நாளே அவருடைய பேர்ல டிரான்ஸ்பர் ஆயிடும். நீங்களும் நானும் ஒரு சின்ன இடத்த வாங்கினா டிரான்ஸ்பர் பண்றதுக்கு பட்டா அடங்கல் எல்லாத்தையும் வாங்குறதுக்கு 6 மாசம் ஆகும். இவருக்கு அடுத்த நாளே ஆகும். ஆனால் இவர் வாங்குற அன்னைக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு கிளாசிபிகேஷன் இருக்கும், அதோடைய வேல்யூ 15 லட்சம் ரூபாய். இவர் வாங்கி 2 மாசத்துல அந்த லேண்டு ரெசிடென்சியல் இல்ல கமர்ஷியல்னு கிளாசிபிகேஷன் ஆகும். இவரே அதை 50 கோடி ரூபாய்க்கு DLF போன்ற கம்பெனிகளுக்கு விற்பார். இன்னும் சொல்ல போனா
ஐயா வாய்ப்பு இருக்குமா இன்னைக்கு இல்லையா?
மியூட் இவர் வாங்குறப்போ அது அக்ரிகல்ச்சர் கேட்டகிரியில அந்த லேண்ட் இருந்தா அதனுடைய சந்தை மதிப்பு, அதுவும் கைடன்ஸ் வேல்யூம்பாங்க அங்க, அதனுடைய மதிப்பு வெறும் உங்களுக்கு 10 லட்சம் 15 லட்சம் இருக்கும். இவர் வாங்கிய ஒரு மாதம் 2 மாதத்திற்குள் அது ஹரியானாவோ அல்லது யூபி, ஏன்னா ஹரியானா ஃபரிதாபாத் கிட்ட இருந்தால் ஹரியானால வரும், இதுல காசியாபாத் அல்லது குருகிராம்ல இருந்தால் உத்தரப்பிரதேசத்துல வரும். இந்த மாதிரி இடங்களில் இவர் வாங்கின இடத்தை இவர் உடனடியாக அதை இதுவா மாத்திடுவாங்க. எப்படி ரெசிடென்ஷியல் இல்ல கமர்ஷியல். அப்படி மாத்தினீங்கன்னா அதே லேண்டு கைடன்ஸ் வேல்யூவே 15-20 கோடி ஆகும் ஒரு ஏக்கரு, மார்க்கெட் வேல்யூ இன்னும் பல மடங்கு இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு 4-5 டீலிங்க பண்ணியிருக்கார். இவற்றில் பெரும்பாலான இன்னும் அந்த பர்டிகுலர் எந்த லேண்டை இவர் அக்ரிகல்ச்சரான லேண்டா வாங்கினார்னு பார்த்தா அதை கூட டிஎல்எஃப் போன்ற கம்பெனிகளுக்கு டைரக்டர் பேர்ல இருந்த சொத்துக்களை வாங்கி இவர் மாத்தி கொடுத்திருக்காரு. இது மாதிரியே சில நூறு கோடிகளை அவர் சேர்த்திருக்கார். யாருடைய லேண்டையோ வாங்கி இவர் வாங்கின பிறகு அது ரெசிடென்ஷியல் கமர்ஷியல் ஆகும். ஏன்னா அக்ரிகல்ச்சர் லேண்டு பேர்ல யாரும் வீடு கட்ட முடியாது, வீடு விற்க முடியாது. இன்னைக்கு நீங்க ஃபரிதாபாத், குர்கான் எனப்படும் குருகிராம் மற்றும் காசியாபாத், இங்க நொய்டா, இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பல மாடி கட்டிடங்களா இருக்கு. இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு கம்பெனில திரு ராகுல் காந்தியும் கூட இருந்து அதை தன்னுடைய தங்கைக்கு அந்த லேண்டை திருப்பி செட்டில் பண்ணியிருக்காரு. இதுல எல்லாமே கண்டிப்பாக டிஎல்எஃப், யூனிடெக் போன்ற கம்பெனிகளோட லேண்ட்ஸை அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு கிளாசிபிகேஷன் வச்சு இவர் வாங்குவார். இவர் வாங்கிய ஒரு சில வாரங்களில் அந்த லேண்டு இதுவா மாறி இவர் திருப்பி பல கோடிகளுக்கு விற்பார். இது மாதிரி ஒரு 4-5 டிரான்சாக்சன் நடந்திருக்கு. இதை தாண்டி ராஜஸ்தான்ல இவங்க ஆட்சி இருந்தப்போ இவர் லேண்டை வாங்குவார். லேண்டை வாங்கின பிறகு அந்த லேண்டுக்கு சோலார் பர்மிஷன் கிடைக்கும். உடனே சோலார் கம்பெனி, அதானி போன்ற கம்பெனிகளுக்கு மிக அதிகமான ரேட்ல விற்பார். இது எல்லா டிரான்சாக்சன் டேட்டாவையும் எடுத்தாச்சு. ஆனால் ரொம்ப மெதுவா தான் போயிட்டு இருக்கு. 2014க்கு முன்னாடி நடந்த வழக்கெல்லாம் 25க்கு வந்துருச்சு. இதற்கு மேலும் லேட் பண்ணாம வேகமாக இடி நடந்து தண்டனை வாங்கி தரணும்.